வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிறது ம் நிசர்கதத்த மகாராஜருடன் இருத்தல் ஒரு காட்சி பயணம் அப்படிங்கிற புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள்.
ஆமா, பீயிங் வித் நிசர்கதத்த மகாராஜ்.
கரெக்ட். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் பம்பாயில இருந்து அவரோட சின்ன மாடி அறையில நடந்த உரையாடல்களோட தொகுப்பு.
ஆமா, அவர் அதை நிரூபணாக்கள் அப்படின்னு சொன்னார்.
நிரூபணாக்கள், அதாவது
அதாவது நம்மளோட உண்மையான இயல்பு என்ன அப்படிங்கறத பத்தின ஒரு நேரடியான விசாரணை, ஒரு ஆய்வு மாதிரி.
ஓஹோ, சரி. அப்போ இந்த உரையாடல்களோட நோக்கம் என்ன? நம்ம யார்? இந்த நான் நாம உணர்றோமே, அதோட உண்மையான அர்த்தம் என்ன?
அதுதான் நிசர்கதத்த மகாராஜ் முன் வச்ச அந்த மைய கேள்விகளுக்கான பதில்களை அவர் வார்த்தைகளிலிருந்தே புரிஞ்சுக்கிறது தான் நம்ம முயற்சி.
ஆமா, அவரோட போதனைகள் பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். ஆனா கொஞ்சம் உள்ள போய் யோசிச்சா நம்ம யதார்த்தத்தையே கேள்வி கேட்க வைக்கும், இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சரி, அப்போ இந்த ஆய்வை தொடங்கலாமா? முதல்ல யார் இந்த நிசர்கதத்த மகாராஜ்? கொஞ்சம் அவரோட பின்னணிய பார்க்கலாம்.
சரி.
ஒரு சாதாரண மனுஷனா வாழ்க்கைய ஆரம்பிச்சு உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு ஞானியா மாறின அவரோட பயணம் ரொம்ப சுவாரஸ்யமானது. அவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல பம்பாயில பிறந்தாரு. பேரு மாருதி சிவராமபந்த் காம்ப்ளி.
ஆமா, அப்புறம் குடும்பம் சொந்த ஊரான கந்தல்காவ் போயிட்டாங்க, விவசாயம்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல கல்யாணம் ஆச்சு. முதல்ல ஒரு கிளர்க்கா வேலை செஞ்சு அப்புறம் பீடி விக்கிற ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சார்.
அது நல்லா வளர்ந்துச்சு இல்லையா?
ஆமா, நல்லாவே வளர்ந்துச்சு. பல கடைகளுக்கு உரிமையாளரானாரு. ஒரு வெற்றிகரமான குடும்பத் தலைவர். நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு வாழ்க்கை.
கரெக்ட். ஆனா அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய மிகப்பெரிய திருப்புமுனை வந்துச்சு. அது அவருக்கு முப்பத்தி அஞ்சு வயசு இருக்கும்போது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலயா?
ஆமா, நைன்டீன் தேர்ட்டி டூல. அப்பதான் அவரோட குரு ஸ்ரீ சித்திரமேஸ்வர மகராஜ சந்திச்சார். இன்சகிரி சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர். அந்த சந்திப்பு அதுதான் எல்லாத்தையும் மாத்துச்சு.
குருவோட வழிகாட்டல் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நேரடி, எந்த சிக்கலும் இல்ல. அவர் சொன்னது இதுதான்: நீ உன்னை இந்த உடம்புன்னு நினைச்சிட்டு இருக்க, அது நீ இல்ல. நீ யாருன்னு நீயே கண்டுபிடிக்கணும்.
ஓ,
உனக்குள்ள இருக்கிற அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வை அதை விடாம பிடிச்சுக்கோ. அதோட மூலம் என்னன்னு ஆராய்ஞ்சு பாரு. உன்னோட உண்மையான சுயத்தை நீயே கண்டுபிடி. இதுதான் அவர் சொன்னது.
வாவ்! ஒரே ஒரு வாக்கியம், ஆனா எவ்ளோ ஆழம் பாருங்க.
ஆமா, இந்த ஒரு அறிவுரை தான் அவரோட ஆன்மீக பயணத்துக்கே திறவுகோலா அமைஞ்சது.
நினைச்சு பாருங்க, அந்த ஒரே ஒரு அறிவுரைய ஃபாலோ பண்ணி வெறும் மூணே வருஷத்துல அவர் உண்மையை உணர்ந்ததா சொல்றார்.
ஆமா, கேட்கறதுக்கு வேணா சுலபமா இருக்கலாம். ஆனா இதுக்கு எவ்ளோ தீவிரமான உள்முக தேடல், எவ்ளோ அர்ப்பணிப்பு தேவைப்பட்டிருக்கும்.
நிச்சயமா, அது சாதாரண விஷயம் இல்ல.
அந்த மூணு வருஷ தீவிர சாதனைக்கு அப்புறம் குரு சொன்னபடியே வாழ்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல குரு மறைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் ஒரு தீவிரமான பற்றின்மை அவரை ஆட்கொண்டுடுச்சு.
எல்லாத்தையும் விட்டுட்டாரா?
ஆமா, குடும்பம், தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சன்னியாசியா இந்தியா முழுக்க நடந்தே பயணம் பண்ணார்.
அப்படியா?
ஆனா சில மாசத்திலேயே ஒரு சகச்சீடர் சொன்னாராம், பற்றின்மைங்கிறது வெளியில அலையறதுல இல்ல, உள்ள மனசுல இருக்கிறதுல தான் இருக்குன்னு. அதை கேட்டுட்டு சரிதான்னு பாம்பேக்கே திரும்பி வந்துட்டார்.
ஓஹோ, திரும்பவும் கடை வச்சாரா?
அங்க தன்னோட அன்றாட தேவைக்காக ஒரே ஒரு பீடி கடையை மட்டும் நடத்திட்டு மத்த நேரத்தையெல்லாம் தியானம், அப்புறம் தன்னை தேடி வர்றவங்களுக்கு வழிகாட்டுறது, இதுல செலவு பண்ணார்.
அப்போதான் அவர் நிசர்கதத்தரானார்.
ஆமா, இயற்கையான நிலையில் இயல்பாக நிலைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். பாம்பேல கேட்வாடி லேன்ல இருந்த அவரோட அந்த சின்ன மாடி அறை அது வந்து உலகம் முழுவதிலிருந்து உண்மையை தேடி வர்றவங்களுக்கு ஒரு சரணாலயம் மாதிரி ஆயிடுச்சு.
அவர் போதிச்சது நாத் சம்பிரதாயம்னு சொன்னீங்களே.
ஆமா, நாத் சம்பிரதாயத்தோட ஒரு கிளை இன்செக்ரி சம்பிரதாயம். அதோட கருத்துக்களை ஒட்டி தான் அவரோட போதனைகள் இருந்துச்சு.
சரி, ஆக ஒரு குடும்பஸ்தரா இருந்து ஞானியா மாறின இந்த மனிதர் முன் வச்ச மைய கருத்து என்ன? எது இவ்ளோ மக்கள் அவர்கிட்ட ஈர்த்துச்சு?
இங்கதான் விஷயமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மகாராஜாவோட போதனையோட சென்டர் பாயிண்ட் எதுனா, நாம ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சதும் உணர்றோமே ஒரு அடிப்படை உணர்வு, நான் இருக்கிறேன், ஐ ஆம், அதோட உண்மையான தன்மை என்ன? இந்த கேள்விதான்.
நான் இருக்கிறேன் உணர்வா?
ஆமா, அதுதான். அவர் வந்து புதுசா தத்துவம், மத கோட்பாடு இல்ல சிக்கலான பயிற்சி முறை இது எல்லாம் உருவாக்கவே இல்ல.
பின்ன
நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற, ஆனா நாம கண்டுக்காம விடுற அந்த அடிப்படை இருப்புணர்வு, அது மேல நம்ம கவனத்தை திருப்பினார். அவ்வளவுதான்.
அவர் சொல்ற மாதிரி நீங்க யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, மத்ததெல்லாம் அப்புறம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கே.
அதேதான், ரொம்ப ரொம்ப நேரடியான பாதை இது.
இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதோட ஆழம் யோசிக்க வைக்குது. அவர் சொல்ற மாதிரி நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் குழப்பத்துக்கும் காரணம் நாம நம்மள இந்த உடம்பு, இந்த மனசுன்னு தப்பா அடையாளப்படுத்திக்கிற நாங்கிற கருத்து தான் இல்லையா?
ஆமா, அந்த ஐ கான்செப்ட் அதுதான் பிரச்சனை.
அதனால உண்மையான சந்தோஷம், அமைதியெல்லாம் நமக்குள்ளேயே நம்மளோட அடிப்படை இருப்புல தான் இருக்குங்கிறத மறந்துட்டு ஆமா, வெளியுலக பொருட்கள்ல, உறவுகள்ல, சாதனைகள்ல தேடி அலையறோம்.
வெளியில தேடுறோம்.
வேற எதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்னவா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்கங்கிற அவரோட வார்த்தை நம்ம தேடலோட டைரக்ஷனையே மாத்தக்கூடியது.
ஆமா, அதுதான் அடித்தளம். அதிலிருந்து மனசோட இயல்பை அவர் விளக்குறது ரொம்ப முக்கியம். அவர் சொல்றார், மனசுனா என்ன? அது பிறந்ததிலிருந்து இன்னி வரைக்கும் நமக்குள்ள பதிவான எண்ணங்கள், நினைவுகள், கருத்துக்கள், இதோட ஒரு தொகுப்பு.
ஒரு கலெக்ஷன் மாதிரி.
ஆமா, அது ஒரு ஓடுற நதி மாதிரி. ஆனா அந்த மனச, அந்த எண்ண ஓட்டத்தை அறியிற ஒருத்தர் இருக்கார் இல்லையா?
ஆமா, கவனிக்கிற ஒருத்தர்.
அவரை புடிச்சுக்கோங்கன்னுங்கிறார். அதாவது எண்ணங்கள் வருது போகுது, ஆனா அந்த எண்ணங்களை கவனிக்கிற ஒரு சாட்சி நிலை, விட்னஸிங் ஸ்டேட் இருக்கு. அந்த சாட்சி நிலையை நோக்கி திரும்புறது தான் முக்கியம்னு சொல்றார்.
சரி.
இங்க ஒரு முக்கியமான வேறுபாட்டையும் அவர் சொல்றார். கான்ஷியஸ்னஸ், அதாவது பேருணர்வு அல்லது பரம்பொருள்.
கேபிட்டல் சியோட.
ஆமா, அதுக்கும் கான்ஷியஸ்னஸ், அதாவது சின்ன சியோட நம்ம நான் இருக்கிறேன்ங்கிற இந்த உணர்வு, இருப்புணர்வு, பீயிங்னஸ், இதுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓஹோ, ரெண்டு வேற வேறயா?
ஆமா, இத நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு, பீயிங்னஸ், அது வந்து நாம காலையில முழிக்கும்போது தோன்றி ராத்திரி தூங்கும்போது மறைஞ்சிடுது.
ஆமா, ஆழ்ந்த உறக்கத்துல அது இல்ல.
கரெக்ட். இது காலத்துக்கும் உடம்புக்கும் உட்பட்டது. ஆனா அந்த பேருணர்வு, கான்ஷியஸ்னஸ், அது வந்து இந்த நான் இருக்கிறேன் உணர்வு தோன்றதுக்கு முன்னாடியே இருக்கு.
எப்பவுமே இருக்கிறதா?
ஆமா, அது நிரந்தரமானது, காலமற்றது, எல்லையற்றது. உதாரணத்துக்கு அதை ஒரு எல்லையே இல்லாத தூய்மையான வானம்னு வச்சுக்கிட்டா, இந்த நான் இருக்கிறேன் உணர்வு இருக்குல்ல, அது அந்த வானத்துல தோன்றி மறையிற ஒரு மேகம் மாதிரி.
ம். நல்ல உதாரணம்.
அந்த மேகத்தை, அதாவது இந்த இருப்புணர்வை நாம சரியா ஆராய்ஞ்சா நாம உண்மையில அந்த எல்லையற்ற வானம், அந்த பேருணர்வு தான் உணர முடியும்னு மகராஜ் சொல்றாரு.
இந்த நான் இருக்கிறேன் உணர்வு காலத்தோட தொடர்புடையதுன்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு. நான் இருக்கிறேன் உணர்வு எப்போ தோடதோ அப்போதான் காலமும் தோன்றுதுன்னு சொல்றா.
ஆமா, நாம பொதுவா காலத்தை வெளியில இருக்கிற ஒரு சக்தியா நினைக்கிறோம் இல்லையா, நமக்கும் அப்பாற்பட்டதுன்னு.
ஆமா.
ஆனா அவர் அத நம்மளோட இருப்புணர்வோட நேரடியா கனெக்ட் பண்றார். நீங்க நான் இருக்கிறேன் என்பதை உணரும்போது அதுவே காலத்தின் பிறப்பு.
அப்போ இந்த உலகம் இந்த நான் இருக்கிறேன் உணர்வு தோன்றதுக்கு முன்னாடி உலகம் இருந்துச்சா? இது ரொம்ப குழப்பமா இருக்கே.
இதுதான் மாயை பத்தின அவரோட ஆழமான பார்வைக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. உலகம், அப்புறம் நம்மளோட தனிப்பட்ட நான்கிறது, இதெல்லாம் ஒரு தோற்ற மயக்கம்தாங்கிறத பத்தி மகாராஜ் ரொம்ப விரிவா பேசுறார்.
இதுதான் அவரோட போதனைகள்ல கொஞ்சம் சவாலான பகுதின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவர் சொல்றார், இந்த உலகத்தோட இருப்பு ஒரு கனவு காண்றவனோட கனவு உலகத்தை போன்றது.
கனவு மாதிரி.
ஆமா, நாம கனவுல இருக்கும்போது அந்த கனவு எவ்வளவு நிஜமா தெரியுது, ஆனா முழிச்சதும் அது பொய்யினும் புரியுது. அது மாதிரி நாம முழிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிற இந்த நிலையும் ஒரு விதமான தோற்றம்தான், ஒரு நீண்ட கனவு மாதிரி.
இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, இன்னும் ஒரு பொடி மேல போய் சொல்றார், தனிநபர், அதாவது நான், இந்த உலகம், ஏன் கடவுள்னு நாம சொல்ற பரம்பொருள் கூட, இதெல்லாமே கருத்துக்கள் தான்.
எல்லாமே கருத்துக்களா? அப்போ எதுக்கு மதிப்பு? இது ஒரு மாதிரி சூனியவாதம் மாதிரி தெரியுதே.
ஆ, நல்ல கேள்வி. இது சூனியவாதம் இல்ல, இது வந்து விடுதலைக்கான பார்வைங்கிறார் மகாராஜ். அவர் சுட்டிக்காட்டுற முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இருக்கிறேங்கிற இந்த அடிப்படை உணர்வு அல்லது நான் இந்த உடம்பு மனசுங்கிற கருத்து இருக்குல்ல, அதுதான் அந்த எல்லையற்ற பரம்பொருளை, உண்மையான யதார்த்தத்தை நம்மகிட்ட வந்து மறைக்கிற ஒரு திரை மாதிரி.
ம். ஓஹோ.
இந்த திரைதான் நம்ம துன்பத்துக்கெல்லாம் காரணம். ஆனா சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த திரையே உண்மை இல்லாதது. பிரிவுன்னு ஒண்ணு இல்லைங்கிறது புரியும்.
அப்போ ஞானம்ங்கிறது புதுசா எதையோ அடையறதில்ல.
இல்லவே இல்ல, எங்கேயோ போறதும் இல்ல. அது ஏற்கனவே இருக்கிற, நாம எப்போதுமே இருக்கிற நம்மளோட உண்மையான இயல்பை அங்கீகரிக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அவ்வளவுதான்.
அந்த மறைக்கிற திரைய விளக்குறது தான் பாதையா?
கரெக்ட். அந்த திரையை விளக்குறது தான் பாதை.
சரி, இந்த புரிதலுக்கு வர அந்த திரைய விளக்க அவர் என்ன வழி சொல்றார்? என்ன பயிற்சி? நிசர்க யோகான்னு ஒண்ணு சொன்னீங்களே, அது என்ன?
நிசர்க யோகாங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உள்முக பயிற்சி.
என்ன செய்யணும்?
வேற ஒண்ணுமே இல்ல, அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு இருக்குல்ல, அதுலயே வேற எந்த எண்ணத்துக்கும் உணர்ச்சிக்கும் இடம் கொடுக்காம விடாப்புடியா பொறுமையா நிலைச்சு நிக்கிறது தான்.
ம். சும்மா அந்த உணர்வுல இருக்கிறது.
ஆமா, மனசு பல எண்ணங்களை கொண்டு வரும், சந்தேகத்தை கிளப்பும், கவனத்தை சிதறடிக்கும். ஆனா அதையெல்லாம் கண்டுக்காம அந்த அடிப்படை இருப்புணர்வுலயே கவனத்தை வச்சுக்கிட்டு இருக்கணும்.
எவ்ளோ நேரம்?
மனசோட எண்ண அலைகள்கிற மேகங்கள் தானா விலகி தெளிவான வானம் தெரியற வரைக்கும் இதுல நிலைச்சு நிக்கணும்னு சொல்றாரு.
கேட்க சிம்பிளா இருந்தாலும் பிராக்டிஸ் பண்ணும்போது கவனம், பொறுமை, விடாமுயற்சி நிறைய தேவைப்படும் போல இருக்கே.
நிச்சயமா. விழிப்பு நிலையில எந்த எண்ணமும் இல்லாம சும்மா இருக்கிறது தான் மிகப்பெரிய வழிபாடுன்னு அவர் சொல்றாரு.
இதுக்கு ஒரு குருவோட உதவி தேவையா? அவரோட பங்கு என்ன?
குருவை பத்தி அவர் சொல்லும்போது, உண்மையான குருங்கிறவரு வெளியில இருக்கிற ஒரு ஆள் மட்டும் இல்ல, அவர் உங்க உள்ளே இருக்கிற உங்க சுயம்தான் அப்படிங்கிறாரு.
உள்ள இருக்கிற சுயமா?
ஆமா. வெளியில இருக்கிற குரு ஒரு வழிகாட்டியா இருக்கலாம், ஆனா உண்மையான மாற்றம் உள்ள இருந்து தான் வரணும்.
முயற்சிய பத்தி என்ன சொல்றாரு? முயற்சி பண்ணணுமா வேண்டாமா?
அதுக்கு அவர் அழகா சொல்றார், எப்போ முயற்சி தேவையோ அப்போ அது தானாவே தோணும். எப்போ முயற்சியின்மை அவசியமோ அது தன்னை வெளிப்படுத்தும்.
ஓ, இது ஒரு நுட்பமான பேலன்ஸ் மாதிரி தெரியுதே.
ஆமா, ஆன்மீக பாதையில அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உண்மையான பற்றின்மை, டிட்டாச்மெண்ட் பத்தி சொல்லும்போது, அது பொருட்களை துறக்கிறதோ காட்டுக்கு போறதோ இல்ல.
அப்போ எது உண்மையான பற்றின்மை?
இந்த உலகம், இதோட நிகழ்வுகள், நம்ம அனுபவங்கள் எல்லாமே நிலையற்றது, கனவு மாதிரி உண்மையில்லாததுன்னு ஆழமா தெரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்கிறதும் தான் உண்மையான பற்றின்மை.
இந்த புரிதல் வந்துட்டா போதுமா?
ஆமா, இந்த புரிதல் வந்துட்டா எது மேலேயும் ஒரு பிடிப்பு இருக்காது, தானா பற்றின்மை வந்துடும்.
அப்படியானா இந்த நிலையை அடைஞ்ச ஒரு ஞானியோட நிலை எப்படி இருக்கும்? அவங்க எப்படி வாழ்வாங்க?
மகராஜ் அதை தெளிவா சொல்றார். உண்மையான ஸ்வயம், செல்ஃப் எப்பவுமே மௌனமா எதையும் செய்யாத ஒன்னா இருக்கும்.
செய்யாத ஒன்னா.
ஆமா, அதாவது உடம்பு இயங்கிட்டு இருக்கும், வேலைகள் நடந்துட்டு இருக்கும், ஆனா நான் செய்யறேங்கிற அந்த கர்த்தா மனப்பான்மை, டூவர்ஷிப், அது சுத்தமா இருக்காது.
ஞானி ஒரு சாட்சி மாதிரி இருப்பாரா?
கரெக்டா சொன்னீங்க. நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு சாட்சியா மட்டும் இருப்பார். உடம்பு எப்படி நடந்துக்குது, என்ன வியாதி வருது, அதை பத்தி கவலைப்பட மாட்டார். எதிர்காலத்தை பத்தியும் கவலைப்பட மாட்டார்.
அவருக்கு ஆசைகள், நம்பிக்கைகள்லாம் இருக்குமா?
தனிப்பட்ட நம்பிக்கைகளோ ஆசைகளோ விருப்பு வெறுப்புகளோ எதுவும் இருக்காது. அவர் அந்த எல்லையற்ற பேருணர்வோட ஒன்னா இருக்கிறதுனால இந்த உலக நாடகத்துல அவருக்குன்னு ஒரு பங்கு இல்ல.
அவர் சொல்ற சில மேற்கோள்கள் மனசுல ஆழமா பதியுது.
ஆஹா.
உதாரணத்துக்கு, பெருமையையும் புகழையும் மத்தவங்களுக்கு விட்டுடுங்க, யாரும் உங்களை கவனிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சின்னவரா, முக்கியமில்லாதவரா ஆகுங்க.
ஆமா, இது அகங்காரத்தை கரைக்க எவ்வளவு நேரடியான வழி.
அருள் பத்தி ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதிலும் அருமை.
என்ன சொன்னார்?
அருள்ங்கிறது எப்பவும் இருக்கு, அது ஒரு தனிநபரோட வடிவத்துல வராது. அந்த பேருணர்வு இருக்குல்ல, கான்ஷியஸ்னஸ், அதோட ஒன்னா இருங்க. அத உங்க கடவுளாவோ குருவாவோ வழிபடுங்க. அது உங்ககிட்ட திருப்தி அடைஞ்சா அதுவே அருள்.
மிக அருமையான விளக்கம். கடைசியா அவரோட இறுதி நாட்கள்ல உடம்பு ரொம்ப முடியாம குரல் கலர்ந்து போன சமயத்துல அவர் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
என்ன சொன்னார்?
உடம்பு வலியால ரொம்ப கஷ்டப்பட்டப்போ, இந்த வலி உடம்புக்குத்தான், எனக்கு இல்ல. நான் சாகப் போறதில்ல, ஏன்னா நான் பொறக்கவே இல்லைன்னு சொல்றார்.
அடேங்கப்பா.
தான் வந்து இந்த உடம்பு தோன்றதுக்கு முன்னாடி இருந்த எப்போதுமே இருக்கிற அந்த பரம்பொருள் அப்படிங்கிறார். தான் யார்கிட்டயும் ஒரு தனிநபரா பேசல, தூய பேருணர்வோட பேசுறேன்னு சொல்றார்.
அதுவும் வார்த்தைகள் இல்லாத மொழியில.
ஆமா, வார்த்தைகள் நமக்கு அறிமுகமாகறதுக்கு முன்னாடி இருந்த மொழியில, மௌனத்தோட மொழியில பேசுறதா சொல்றார். இது அவர் இருந்த நிலையை உணர்த்துது. அவரோட நிலையான திரும்ப திரும்ப சொன்ன ஒரே அறிவுரை இதுதான்: வேற எங்கேயும் போகாதீங்க, உங்க சொந்த உணர்வு நிலையில அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வுல நிலைச்சு நில்லுங்க.
Abide in your own consciousness.
இதுதான் அவரோட மொத்த போதனையோட சாராம்சம் இல்லையா?
ஆமா, இதுதான் சாராம்சம்.
ஆக இந்த ஆழமான அலசல்ல நாம பார்த்தது என்னன்னா, நிசர்கதத்த மகாராஜ் ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்தை தான் சுட்டி காட்டுறார். நமக்குள்ளேயே எப்பவும் இருக்கிற அந்த நான் இருக்கிறேங்கிற இருப்புணர்வு.
ஆமாம்.
அத ஆழமா, நேர்மையா, விடாப்பிடியா விசாரிச்சா நாம நமக்குள்ளேயே பின்னிக்கிட்ட எண்ணங்கள், கருத்துக்கள், நம்பிக்கைகள், அப்புறம் நாம பார்க்கிற அந்த உலகத் தோற்றம், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நம்ம உண்மையான, மாறாத, அமைதியான, எல்லையற்ற இயல்பை நாம அறிய முடியும்.
கரெக்ட். இது ஒரு நேரடியான சிம்பிளான பாதை. ஆனா
பீயிங்னஸ் அப்படின்னு.
ஏன் அப்படி சொல்றார்?
ஏன்னா அந்த இருப்புணர்வுங்கிற திரை திறக்கும் போதுதான் இந்த முழு உலகமும் அதோட அனுபவங்களும் ஒரு கணத்துல தோன்றுது. அந்த இருப்புணர்வு இல்லைன்னா உலகம் ஏது, அனுபவம் ஏது, இல்லையா?
உண்மைதான்.
அந்த அடிப்படை இருப்புணர்வை, அதாவது உங்க எண்ணங்கள், உணர்வுகள், கருத்துக்கள்லாம் தோன்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வெறும் உணர்வு நிலை, அது நீங்க நேரடியா அனுபவத்தால் இல்ல அதுவாவே இருந்து உணர்ந்தா உங்களை பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் உங்க அன்றாட யதார்த்தத்தை பத்தியுமான உங்க பார்வை எப்படி மாறக்கூடும்?
ஹம். ஆமா, எப்படி மாறும்னு யோசிக்கவே வைக்குது.
இது நீங்க தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.